Hi viewers, welcome to Tamil three sixty T V. நீளமான கூந்தலுக்கு கத்தாழை வடை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னங்க டாப்பிக்கே வித்தியாசமாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, இயற்கையான முறையில் தலைமுடியை அடர்த்தியாக கருகருன்னு வளர வைக்கணும். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கத்தாழை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், விளக்கெண்ணெய் நூறு எம்எல், பெரிய நெல்லிக்காய் மூணு எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல், வெந்தயம் ரெண்டு டீஸ்பூன். ஃபஸ்ட்டு கத்தாழையை பற்றி பார்க்கலாம். இயற்கை மனித இனத்துக்கு கொடுத்த ஒரு அற்புதமான மூலிகைனா அது கத்தாழை தான். அப்படிப்பட்ட கத்தாழையை வச்சு தான் தலைமுடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய போகிறோம். ஏன்னா தலைமுடிக்கு தேவையான அத்தியாவசியமான எல்லா போஷாக்கும் இந்த கத்தாழையில் இருக்குது. இதில் இருக்க புரோட்டியோலைக் என்சைம் தலைமுடியில் இருக்க இறந்த செல்களை நீக்கிரும், மயிர்கால்களுக்கு தேவையான போஷாக்குகளை கொடுத்து கூந்தல் வளர்ச்சியை தூண்டும். தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். இதில் இருக்க அலர்ஜி எதிர்ப்பு பொருள் தலையில் ஏற்படுற அரிப்பு, அலர்ஜி இதெல்லாம் வராமல் தடுக்கும். நம்ம தலைமுடிக்கு தேவையான ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணும். அடுத்து வெந்தயம். இதில் இருக்க புரோட்டீன்ஸ், விட்டமின் சி, இரும்புச்சத்து, நிக்கோடிக் அமிலம், லெசித்தின் இது எல்லா சத்துக்களும் தலைமுடியோட வேரை ஸ்ட்ராங்காக்கி ஆரோக்கியமாக வளர வைக்கும். முடி உதிர்றதை ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்தயம் தடுக்கும். நரமுடிக்கும் ஒரு தீர்வாக வெந்தயம் இருக்கும். தலைமுடிக்கு இயற்கையான கண்டிஷனராகவும் யூஸ் ஆகும். தலைமுடியை நல்லா சாஃப்டாக வச்சுக்கும். சுற்றுச்சூழல்னால ஏற்படுற முடி சேதாரத்தையும் சரி செய்யும். அடுத்து பெரிய நெல்லிக்காய். நெல்லிக்காயில் அதிகமான விட்டமின் சியும் இரும்பு சத்தும் இருக்குது. அதோட ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் தலைமுடிக்கு தேவையான நல்ல கொழுப்பு அமிலமும் அதிகமாக இருக்குது. இந்த எல்லா சத்துக்களும் ஒன்றா சேர்ந்து உச்சந்தலைக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். நரமுடியை தடுத்து கருப்பாக மாற்றும். அதுக்கப்புறம் டன்னின்கிற சத்தும் வளமாக இருக்குது. தலைமுடியோட வளர்ச்சியை தூண்டுற ஃப்ளேவனாய்டு, கேம்ரோல், கள்ளிக்கமிலம் இந்த மாதிரி தலைமுடிக்கு தேவையான அத்தனையும் இந்த நெல்லிக்காயில் அடங்கி இருக்கு. தலைமுடிக்கு மட்டும் இல்லாமல் தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலும் தலைமுடி ரெண்டு மடங்காக வளரும். ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கத்தாழையை ரெண்டாக பொழந்துக்கணும். இந்த மாதிரி நடுவில் ரெண்டாக பொழந்துக்கணும். இப்போ இந்த வெந்தயத்தை கத்தாழை ஜெல்குள்ளே வச்சுக்கணும். நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருந்தோம். அதை வந்து இந்த கத்தாழை ஜெல் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுறணும். இப்போ வெந்தயத்தை ஃபுல்லாக உள்ளே வச்சாச்சு. இந்த கத்தாழையை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த வெந்தயம் வந்து வெளியில் வராமல் இருக்க இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்டோ இல்லை நூலோ போட்டு டைட்டாக கட்டிடலாம். நான் இன்றைக்கி ரப்பர் பேண்ட் தான் போடுறேன்.
இப்போ ரப்பர் பேண்ட் போட்டுட்டேன். நான் ஒரு சைடு மட்டும்தான் கட் பண்ணி வெந்தயத்தை வச்சேன். இன்னொரு சைடு ஓப்பன் பண்ணவே இல்லை. இப்போ இதை ரெண்டு நாள் அப்படியே வச்சிடணும். இந்த கத்தாழை ஜெல்லில் வெந்தயம் நல்லா ஊறி முளைப்பு வரணும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு, முளைப்பு நல்லா வந்துருச்சு. பாருங்க, வெளியிலேயே நல்லா தெரியுது. இப்போ இந்த ரப்பர் பேண்டை எடுத்துடணும். இந்த கத்தாழை ஜெல்லில் வெந்தயம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ கத்தாழையை இதோட கட் பண்ணிக்கலாம். இதோட கட் பண்ணிட்டேன். இந்த கத்தாழை மீதி தான். இதை ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையில்ல, வெளியிலேயே காத்தோட்டமான இடத்துலயே வைக்கலாம். பதினஞ்சு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கணும். முளைப்பு கட்டின வெந்தயத்தையும் கத்தாழை ஜெல்லையும் மிக்சி ஜாரில் ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணி எடுத்தோம்னா கத்தாழை ஜெல்லையும் வெந்தயத்தையும் ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ இதை அரைச்சிக்கணும். அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறமா இது கூடவே பெரிய நெல்லிக்காயும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு மறுபடியும் அரைச்சிக்கணும். அவ்வளோதான், இப்போ அரைச்சாச்சு. இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட் எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன வடை மாதிரி பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து பிளேட்டில் வச்சு நல்லா அழுத்தி விட்டுட்டோம்னா வடை மாதிரி வந்துடும். இந்த பேஸ்ட் வந்து ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்ல. இந்த மாதிரி தரிசு தரிசாக அரைச்சாலே போதும். அப்போ தான் வடை மாதிரி செய்ய முடியும். அடுத்து இந்த கத்தாழை வடை மொறு மொறுன்னு நல்லா ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வைக்கணும். நான் இப்போ இந்த கத்தாழை வடையை மொட்டை மாடியில் தான் காய வச்சுருக்கேன். ரெண்டு நாள் காயட்டும். பாருங்க, இப்போ இந்த கத்தாழை வடை ரெண்டு நாள் நல்லா மொறு மொறுன்னு காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு காயணும். விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே நூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கணும். பாட்டில் ஈரமாக இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்போ தான் ஆயில் இதில் ஊற்றி வைக்க முடியும். ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். எடுத்து வச்சிருக்க விளக்கெண்ணெயை கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுறேன். அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெயும் ஊற்றுறேன். இப்போ இந்த கத்தாழை வடைகளை எடுத்து வச்சிருக்க எண்ணெயில் போடுறேன்.
எண்ணெயில் போட்டுட்டு ஒரு வாரம் ஊற விட்டுறணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த ஆயிலை தலைமுடிக்கு யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆயிலை கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இந்த கத்தாழை வடைகளை ஒரு வாரத்துக்கு முன்னாடி வெளியில் எடுக்க வேணாம், ஆயில்குள்ளேயே இருக்கட்டும். இந்த ஆயிலை கண்டினியூஸாக ஒரு மாதம் யூஸ் பண்ணாலே அற்புதமான மாற்றம் தெரியும். அவ்வளோதான். இந்த கத்தாழை ஆயிலை நார்மல் எண்ணெய்க்கு பதிலாக யூஸ் பண்ணுங்கள். டைம் இருக்கிறவங்க டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள். டெய்லியும் யூஸ் பண்ண முடியாதவங்க நைட் டைமில் அப்ளை பண்ணி மார்னிங் மைல்டு ஷாம்புவால் ஹேரை வாஷ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை ஒருத்தர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நாற்பது டு ஐம்பது நாள் வரும். வேணும்னா நீங்கள் நிறையா கூட செஞ்சு ஏர் அண்ட் லிக்விட் டைட் கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாம். இந்த ஆயிலை தலைமுடிக்கு யூஸ் பண்ணுறப்ப ஒரு சில பொருட்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது என்னென்னா, தலைமுடிக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற shampoo, conditioner, hair dye, hair oil இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே ஆர்கானிக் இல்லை நேச்சுரல் ஷாம்பு, செக்கில் ஆட்டின எண்ணெய், இயற்கையான ஹேர் டை இந்த மாதிரி தலைமுடிக்கு எல்லாத்தையும் நாமளே செஞ்சு யூஸ் பண்ணோன்னா எந்த பிரச்சனையும் தலைமுடிக்கிட்ட எட்டி பார்க்க முடியாது. நீங்களும் இந்த கத்தாழை வடை எண்ணெய் செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.